கார்த்திக் ரேவதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கார்த்திக் வந்து சூப்பராக வந்து ரேவதிக்கு கேக் ஊட்டி அட்டகாசமாக அசத்திடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்திக் ரேவதி அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு வந்து வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் நீங்களும் ஹனிமூனுக்கு தான் வந்திருக்கீங்களா, சரி உங்களுக்காக வந்து ஒரு விஷயம் செஞ்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து தனியாக அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு கேக் வெட்டிட்டு ஒரு செலிப்ரேஷன் மாதிரி பண்ணுவோம், அவ ஸ்கூல் காலேஜ்லேருந்து என்னோட க்ளோஸாக படித்தவ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இவ்வளோ தானே விஷயம், என் பொண்டாட்டி கேட்டுட்டதுக்கப்புறம் இது கூட செய்யலைன்னா எப்படின்னு சொல்லிட்டு ரேவதியோட ஃப்ரெண்டு வந்து செலிப்ரேட் கார்த்திக் ரேவதி ரெண்டு பேருக்கும் வந்து ஃபங்க்ஷன் ரெடி பண்ணுறதுக்காக அட்டகாசமாக வந்து ராத்திரி சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வந்து இந்த பக்கம் ரெடி பண்ணிடுறாங்க. உடனே வந்து சரி வா போகலாம் அப்படின்னு எங்கே அழைச்சிட்டு போகிற அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் வாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ஒரு வந்து சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரேவதி வந்து என்னென்னலாம் வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காளோ, ஏற்கனவே ஹனிமூனுங்கிற விஷயம் வேறு தெரிஞ்சு போச்சு, இப்போ வந்து இவனுக்கு வந்து சொல்லியா தரணும், ராஜா வேறு பெர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்க சமயத்தில் தான் இந்த பக்கம் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த கேக் வந்து வெட்டி உங்கள் ஃபங்க்ஷன் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணத்துக்கு தான் வர முடியல, இங்கே ஒரு சின்னதாக ஒரு ரிசப்ஷன் மாதிரி வந்து வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஃப்ரெண்டு அட்டகாசம் பண்ணோன்னா ஆஹா வசமாக வந்து மாட்டிக்கிட்டே ரேவதி, இப்போ வந்து வேறு வழியே இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ரேவதி வந்து தவிக்கிறத பார்த்து கார்த்தியும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சரி இதெல்லாம் எதுக்குங்க அப்படின்னு கார்த்திக் வந்து கேட்டோன்னே, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ரேவதி மாதிரியே நீங்களும் சொன்னால் எப்படி, இது சும்மா வந்து ஒரு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறது தானே, உங்கள் கல்யாணத்துக்கு என்னால் வர முடியாமல் போயிடுச்சு, அதுக்கு இது ஒரு சின்ன வாய்ப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேக்கை வந்து பார்க்குறாங்க. இந்த பக்கம் ராஜா ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட் பேர் அப்படிங்கிற மாதிரி கேக்கில் வந்து டிசைன்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க. பண்ணதுக்கப்புறமா இந்த பக்கம் மாயா பார்த்துட்டு வந்து செம கடுப்பாகிறாங்கன்னே சொல்லலாம். என்னடா இது, நாளுக்கு நாள் வந்து இங்கே வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தங்குனாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டா நம்ம திட்டம் போட்டது எல்லாமே வீணாக போயிடுமே, இப்போ ஏதாவது வந்து ரேவதிக்கு வந்து இந்த ராஜா மேலே வந்து பழியை தூக்கி போடுறதுக்கு என்ன செஞ்சாகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. சரி சரி ஆனது ஆயிடுச்சு, நம்மளே வந்து களத்தில் இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்களும் வந்து உட்காந்துடுறாங்க. அதை வந்து யாருமே வந்து பெருசாக வந்து கவனிக்கவே இல்லை. அந்த சமயத்தில் தான் ரேவதி என்ன யோசிச்சுட்டு இருக்க, கேக்கு வெட்டி உன் புருஷனுக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரேவதி வந்து கரெக்டாக கார்த்திக்கு வந்து ஊட்டி விட்றாங்க கேக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் கார்த்தியும் வந்து ரேவதிக்கு வந்து கேக்கு அட்டகாசமாக ஊட்டி விட்றாங்கன்னே சொல்லலாம். சரி நம்ம போய் எல்லோரும் உட்காருங்க, அவங்க தனியாக வந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரையும் வந்து தனியாக டேபிள் மாதிரி உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் ஃபங்க்ஷன் வந்து சும்மா கிராண்டாக வந்து அட்டகாசமாக வந்து எல்லோரும் ஆட்டம் பாட்டம்னு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ரேவதிக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கொடுக்கறதுக்காக வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க டம்ளரில். அதில் தான் மாயா வந்து ஒரு அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. சரி இதை எடுத்துகிட்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் பேரர்கிட்ட கொடுத்தோன்னா அவங்க வந்து கரெக்டாக அந்த ஜூஸை வந்து எடுத்துகிட்டு போய் வந்து கரெக்டாக ரேவதிக்கு கொடுத்துட்றாங்க. ரேவதி வந்து அதை வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா மாயா வந்து சிரிக்கிறாங்க. சரி இனி வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம எல்லாமே திட்டம் வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து வச்சு ஆட்டத்தை ஆரம்பிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மாயா வந்து பேசாமல் கிளம்பி அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா டக்குன்னு எல்லா ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் ரேவதி நடந்து வந்துகிட்டு இருக்கப்ப என்னாச்சு கிளம்பலாமா, ஆ போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் மேலே வந்து அப்படியே சாஞ்சு மயங்கி தூங்கிடுறாங்க. உடனே என்னாச்சு ரேவதி அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் ஒன்றுமே வந்து புரியலை கார்த்திக்கு. சரி அப்படின்னு சொல்கிறப்ப அப்புறம் வந்து ரூமுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே பார்த்தா தான் தெரியுது இந்த பக்கம் ரேவதி வந்து உளர ஆரம்பிச்சிடுறாங்க. ஓஹோ இந்த மாயாவை தான் நிச்சயமாக ஏதாவது செஞ்சுருக்கணும்னு கார்த்தி வந்து கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ரேவதி லைட்டாக வந்து இந்த பக்கம் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து அழுக்காகிற மாதிரி வந்து இந்த பக்கம் எல்லாத்தையும் துப்பிடுறாங்க. துப்புனோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட போய் வந்து பேசுகிறாங்க. கார்த்திக் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு இல்லை இந்த பக்கம் கார்த்திக் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ரேவதியோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து இந்த மாதிரி சொன்னோன்னே ரேவதி ட்ரெஸ்லாம் கொஞ்சம் வந்து அழுக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சரிங்க சார் நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறீங்க அதுக்காக வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து ரேவதிக்கு வந்து மாற்றி விட்டுடுறாங்க. மாற்றினதுக்கப்புறம் இந்த பக்கம் சுடிதாரில் வந்து அப்படியே ரேவதி அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. கார்த்தியும் பார்த்துட்டு சரி அப்படின்னு சொல்லி அவரும் பக்கத்தில் வந்து இந்த பக்கம் சோஃபாவில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் தான் வந்து விடியுது. விடிஞ்சோன்னு பார்த்தா தான் ரேவதிக்கு வந்து என்ன நடந்துச்சு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரே குழப்பத்தோடு வந்து எந்திரிக்கிறாங்க. ராத்திரி வந்து நம்ம புடவை தானே கட்டியிருந்தோம், இப்போ என்னென்னா சுடிதார் கட்டியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் குழம்புறாங்க. குழம்பிட்டு இந்த பக்கம் கார்த்திகை பார்த்தா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ரேவதி வந்து ஒருவேளை என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அவங்க ஒரு அதிரடியாக வந்து ஒரு விஷயம் யோசிக்கிறாங்கன்னே சொல்லலாம் இந்த பக்கம். அதோட இந்த எபிசோடை வந்து அதிரடியாக முடிச்சிருக்காங்க.